Hi friends, ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் பால் புலாவ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த புலாவ் பார்த்திங்கன்னா குக்கர்லேயே நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, அப்புறம் ஒரு 4-5 முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம பிரியாணிக்கு தாளிக்கிறது தான். ஸோ இந்த தேங்காய் பால் புலாவுக்கு வந்து என்ன கிரேவி நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சன்னா மசாலா ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம பன்னீர் பட்டர் மசாலா வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். இப்போ காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணுறேன். ஒரு 3 வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்ச பட்டாணி பார்த்தீங்க அப்படின்னா நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இது ஏற்கனவே குக்கரில் 3 விசில் வச்சு இறக்கியிருந்தேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி கிடச்சிதுன்னா கூட நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணியே ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, இதை வந்து தட்டி உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருங்க. இதையும் உள்ளே நாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வந்து தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணணும். ஸோ இது பார்த்திங்கன்னா 2 டம்ளர் தேங்காய் பாலை உள்ளே சேர்த்துக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸோ ஸ்டீம் வந்ததும் வெயிட் போட்டுட்டு திருப்பி லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கரெக்டாக ஒரு விசில் வந்ததும் குக்கரை இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்துருச்சு. ஸோ ப்ரெஷரும் நல்லா வந்து இறங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம் குக்கரை. ஸோ சூப்பரான தேங்காய் பால் புலாவ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ பார்த்தாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக இதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். See you.